பொங்கல் பண்டிகை டைம் போகி அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல கட்டுற பொங்கல் பூ பற்றியும் அண்ட் அதன் பயன்கள் பத்தியும் பார்க்கலாமா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. இதுக்கு சிறுபீளை, சிறுகன் பீலை, பூளை பூன்னு வேறு பெயர்களும் இருக்கு. இதோட பொட்டானிக்கல் நேம் Aerva Lanata, Amaranthaceae ஃபேமிலியை சேர்ந்தது. இது கசப்பு அண்ட் துவர்ப்பு சுவையும் சூடான ஆற்றலும் உடையது. டைஜஷனுக்கு அப்புறமா காரமான சுவையா மாறும். இதுக்கு மூத்திரப்பை கற்களை உடைச்சு வெளியேற்றும் சிறந்த குணம் இருக்கு. அண்ட் அதிகமான கஃப அண்ட் வாத தோஷத்தை சமநிலை செய்யும். அயன் அண்ட் கால்சியம் சத்து மிகுந்த மூலிகை அண்ட் ஆன்டி ஹெச்ஐவி ஆக்ஷன் இருக்கு சொல்றாங்க. மூத்திரப்பை கற்கள் இருந்தா ஒன் கிளாஸ் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் சிறுபீளை பொடி, நெரிஞ்சில் பொடி, மாவிலங்கு பொடி ஆட் செஞ்சு ஹாஃப் கிளாஸா வத்த வச்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிங்க. தொண்டை வலி அண்ட் வறட்சி இருந்தா நைட் ஒன் கிளாஸ் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் சிறுபீளை பொடி போட்டு ஊற வச்சு அந்த வாட்டரை மார்னிங் எம்டி ஸ்டமக் குடிங்க. தலைவலி இருந்தா சிறுபீளையை பேஸ்ட் செஞ்சு நெத்தியில பத்து போடலாம். பிரெக்னென்ட் விமன் ஹெல்த்தியா வலிமையா இருக்க அரிசி ஆர் உளுந்துங்கஞ்சில ஒரு ஸ்பூன் சிறுபீளை பொடி போட்டு ரெகுலரா கொடுங்க. மாதவிடாய் டைம் அதிகமான ரத்தப்போக்கு இருந்தா ஒரு கிளாஸ் பால்ல ஒரு ஸ்பூன் சிறுபீளை பொடி அண்ட் ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டு ஹாஃப் கிளாஸா வத்த வச்சு குடிங்க. இது ரத்தப்போக்கை சீர் செய்யும், வயிற்று வலி அண்ட் உடல் சோர்வை நீக்கும். சிறுபீளை செடி கிடைச்சா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் நாட்டு மருந்து கடையில சிறுபீளை பொடி கிடைக்கும். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.